நம்ம ட்ரம்ப் வந்து நம்ம தோஸ்து, கஜாக்கி தோஸ்த் அப்படின்னு நினச்சின்னு அந்த ட்ரம்ப்பு முதுகில் குத்தி,
நான் வாங்கிக்கலாம் அவன் கம்பெனி கிட்ட இருந்து. அது எனக்கு என்ன சம் லோக்கல் ஃபேக்ட்ரியில் இங்கே இங்கே சம்
அது என்ன ஒன் டைம் தானே போகிறது பணம். அந்த லோக்கல் ஃபேக்ட்ரி என்ன, நீ பல் தேய்க்கிறதுல என்னன்னா அவனுக்கு காசே போகும். லோக்கல் ஃபேக்ட்ரிக்கு பல் தேய்க்கிறியா, தேய்ச்சியா, பெப்சோடன்ட் நல்லா இருந்ததா, ரைட்டா?
தேய்க்கிறோம். ஆ ம் ம்
காசு யாருக்கு போகிறது?
எல்லா இன்ஃப்ளேஷனும் நம்ம பணவீக்கம் வந்து இதனால தாங்கிறீங்க. அதெல்லாம் இல்லையே. இப்போ அதான் இன்ஃப்ளே ஆமாம், அதான் நாங்களும் சொல்கிறோம்.
பணவீக்கமே இல்லைப்பா இந்தியாவில். பா இந்தியாவில் பணவீக்கமே இல்லை. இது இந்தியாவில் பணவீக்கம் இருக்குது நீ தான் சொல்கிற. ஸோ மற்றவங்க விட்டாலும் வந்து டாலரை தான் நம்ம ஆர்பிஐலேருந்து வாங்கி ஆகணும். ஆர்பிஐயில் நீ ரூபா கட்டினா அவன் டாலராக கொடுப்பான். நம்ம எதாவது டாலர் கொண்டு வந்தால் பரவாயில்ல. வெளிநாட்டில் நம்ம கொண்டு வர டாலர் அட்லீஸ்ட் ஏ ஒன் வந்து நிறைய பெட்ரோலியம் எக்ஸ்போர்ட் பண்ணி டாலராவது வருது, கொஞ்சமாவது அவர் வாங்கிக்கலாம். ஏ டூ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபா தான்,
அவர் வந்து ரஷ்யா யூஸ் யூஸ் பண்ணல,
ரஷ்யா எல்லாம் யூஸ் பண்ணல.
தப்பிச்சிட்டார்.
அதனால் இப்போ என்னென்னா அது எல்லோரும் கொண்டு போய் ரூபாவை கொடுத்தா ஆர்பிஐ டாலர் தரணும். டாட்டா என்ன சொல்லுவான்னா, சரி நான் டாலர்லாம் தனியாக ஒரு அக்கௌண்ட்டை வச்சுக்கிறேன், அந்த அக்கௌண்ட்லேருந்து நான் கடன் கொடுத்து வாங்கிக்கிறேம்மா. ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அவன் வெளிநாட்டுக்கு எப்போ ஓடி போயிட்டான். ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கிறச்சே அவர் என்ன பண்ணிட்டாரு, வெளிநாட்டில் அங்கங்கே கம்பெனி வாங்கிட்டார். புரியுதா இல்லையா?
ஸோ அங்கங்கே டாலர் வெளியே உட்காந்துருக்கு.
டாலர் நிறையா உட்காந்துட்டு இருக்கு அவருக்கு, புரியுதா?
புரியுது.
இப்போ ஜேஎல்ஆர் அமெரிக்காவில் விற்று அமெரிக்காவில் லாபம் பண்ணார்னா அமெரிக்காலேயே கணக்கு காட்டிப்பார். டெட்லி அங்கே விற்று அங்கே பண்ணார்னா டெட்லிக்கு அங்கேயே பவுண்டில் கணக்கு காட்டிப்பார். அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனிலையும் ஒரு ஃபாரின் கம்பெனி வச்சுருக்கிறாரு. டிசிஎஸும் அப்படியே டாலர்லேயே டிரான்சாக்ஷன் காமிச்சிருவார்.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, காமன் மேனுக்கு வந்து இப்போ விலை ஏறுது. எனக்கும் சார்
விலையே ஏறுது, ஆனால் விலை ஏறலைங்கிறாரு. அது எனக்கு புரியல. இப்போ கார் விலை ஏறுது, டூத் பேஸ்ட் விலை ஏறுது, எல்லாம் ஏறும்.
எங்களுக்கு ஏறுது தெரியுது, நாங்கள் தானே போய் வாங்கிட்டு இருக்கோம். போன வருஷம் வாங்கிட்டது, இந்த வருஷம் வாங்கினது எல்லாமே தெரியுது.
இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா,
நீங்கள் புரிஞ்சு கொடுத்த ப்ராப்ளம் சொல்லிட்டா Solution. இரு, நான் Solution சொல்லிடுறேன்.
இதில் வேற இன்னும் இன்னும் சொல்ல, இது இதை இன்னும் நான் சொல்லி முடிக்கலையேப்பா.
நான் இது நீங்கள் பண்ண Solution. இருங்க இருங்க, நான் இல்லைங்க, நான் Solution கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்
ரொம்ப நேரம் யோசிச்சிட்டேன். நான் காமன் மேன் காமன் Solution சொல்லிட்டேன். நம்ம நைன்டீன் செவன்டீஸில் இந்த வெள்ளைக்காரங்க பண்ணால் வெள்ளை துரத்தி விட்டோம்ல, இது மாதிரி எல்லாரையும் துரத்தி விட்ருங்க. இப்போ பாமாலிவ் இந்தியா வந்து எல்லாம் ஃபுல்லி ஓன் பை இந்தியன்னு சொல்லிடு, அவ்வளோதான்.
ஆமாம்.
இனிமேல் ராயல்டிஸ் கிடையாது.
அப்படின்னா அவனுக்கு ஒன்று சா எல்லாத்தையும் புரியும். ஏன்னா இந்த இது போகணும்ல, இந்த இதை கொஞ்சம் அது அது
யுகாண்டாவில் பண்ணாங்கல்ல, அதுமாதிரி நீங்களாம் போய் அவன் பண்ணுறான்ல டேரிஃப், நாங்களும் பண்ணிட்டோம், அவ்வளோதான்.
இப்போ
இப்போ இரு இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் இந்தியா பெப்சி வந்து இந்தியா பெப்சி தான். இனிமேல் அவனுக்கு ராயல்ட்டி கிடையாதுமா.
ம் அப்படியா?
இந்தியா ஆப்பிள் ஃபோன் வந்து இந்தியாவுக்கு தான், உனக்கு ராயல்ட்டி கிடையாது.
அப்போ இருமா இருப்பா, சோப்பா சோப் பண்ணுற இருமா.
சொல்லியாச்சு, சால்வ் பண்ணிட்டேன் ஒரே ஸ்ட்ரோக், ஒரு பேனால.
இது மாதிரி தான் நம்ம ஐடியா பண்ணுவோம். இந்த சோப் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் உனக்கு பாம் ஆயில் வேணும்.
ம்
அது எல்லாமே வெளிநாட்டிலேருந்து தான் வருது.
ம்
இதுக்கெல்லாம் இன்புட்டும் ஃபாரின்லேருந்து தான் வருது.
ம்
பெயிண்ட் பண்ணணுன்னா கச்சா எண்ணெய் மூலமாக தான் பண்ணி ஆகணும்.
ம்
ஒன்றுத்தையுமே நம்ம ச பருப்பு ஒன்றா கூட வெளிநாட்டிலேருந்து தான் வாங்கணும்.
பருப்புமா? நாங்கள் ஏதோ நாங்கள் செய்கிறோம்னு நினச்சோம்.
பருப்பு பருப்பு நீ பருப்பு வெளிநாட்டிலேருந்து வரணும். பாமாயில்
கடைசியில் வெங்காயம் வெளிநாட்டிலேருந்து வருதும்பிங்க, இந்தியர்களும் வெளிநாட்டிலேருந்து வரணும்.
இருப்ப இந்த சோப்போட இன்டிகிரே இன்க்ரீடியண்ட்டு எல்லா ரா மெட்டீரியலோட இன்க்ரீடியண்ட்டும் நீ யூஸ் பண்ணுறதுக்கு வெளிநாட்டிலேருந்து தான் காசு வரணும். ஸோ நீ வந்து நீ இந்தியா பெப்சி பண்ணுறவந்தாலும் அதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு வெளியில், இப்போ பிளாஸ்டிக்கு எல்லாமே பிளாஸ்டிக் தானே. பிளாஸ்டிக்கு கச்சா எண்ணெயிலேருந்து தான் வரும், அதுவும் வெளிநாட்டிலேருந்து தான் வரணும். இப்போ இந்த ரூமை நீ பார்க்கறல்ல, நம்ம சாது, இந்த சாது நம்ம நாலு பேர் தான் இந்தியன், மற்ற எல்லாம் சைனா தான்.
சொல்யூஷனே இல்லைன்ட்டீங்க அப்படின்னா. இல்லை சாது சைனாவாக இருந்தாலும் ரொம்ப சாது.
இந்த மாதிரி கேமரா சைனா, இதெல்லாம் இல்லைன்னா ஜப்பான்.
சரி, அப்போ நீங்கள் அப்படி சொல்றீங்க சைனா சைனான்னு, அப்படின்னா அந்த நம்ம சைனாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு அவனோட அவனோட கரன்சியில ட்ரேட் பண்ணிக்கலாமே,
ம் ம் அவன் வேணாங்கிறான்னா ஒன்று, நீ அடிமையான இப்போ பாகிஸ்தான் இருக்கிறான்
நம்மளும் அடிமையாக ஆகிக்கலாம். ஏன்னா எல்லாம் அவன் பொருள் தான் வாங்குறோம்.
அவன் உடனே இப்போ என்ன கேட்குறான், அருணாச்சல் பிரதேச கொடு இங்கே கேட்குறானே.
ஆல்ரெடி எடுத்துட்டான்னு நான் நினச்சிருந்தேன், இவ்வளோதான் இருக்குது நம்ம கிட்ட.
இதெல்லாம் பார்த்து பாதி எனக்கு கொடுத்துரு, பாதி இந்தியாவை எழுதி வச்சிருன்னு கேட்குறானே.
பாகிஸ்தான் எப்படி தான் ஃப்ரெண்ட் ஆனா அப்புறம் பாகிஸ்தான் தானே கேட்பான்.
பாகிஸ்தான் எதை கேட்டான் அவன் எழுதி கொடுத்துட்டான். ஒரு போர்ஷனை கில்கித்துங்கிற ஏரியாவை எழுதி கொடுத்துட்டான், ஒரு போர்ட் எழுதி கொடுத்துட்டான்.
ம் நம்ம பொருளாக வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துன்னு தான் இருக்கோம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா
நம்ம என்ன சொல்கிறேன், கார்த்தால வாங்குகிற டூத் பேஸ்ட்லேருந்து நீ க சாமி படம் வாங்குற வரைக்கும் எல்லாம் டாலரில் பணம் கட்டணும்.
எல்லாம் டாலர்.
டாலர் இறங்க இறங்க உன் காஸ்ட் ஏறும். எவ்வளோ தான் நம்ம ரூமுக்குள்ளே மூடிட்டு காஸ்ட்டே விலைவாசியே ஏறலைன்னாலும் விலைவாசி ஏறிட்டே தான் இருக்கும்.
அப்புறம் நம்மளும் அந்த நிறைய ஒரு கண்ட்ரிலாம் சொல்கிறீங்களே ஆப்பிரிக்காவில் எல்லாம் நம்மளும் ஒரு டாலர் எக்கானமியாக மாறிடலாம். நம்ம குவைத்லாம் அப்படி தான் இருக்காங்க, டாலர் பெக்டுன்னு. நம்மளும் ருப்பியை டாலருக்கு பெக்டு.
நீ டாலரை பெக் பண்ண வேண்டாம், இந்த ப்ராப்ளம் ஈஸியாக சால்வ் ஆகிடும். ஈஸியாக வந்து நம்ம ஒரு பத்து வருஷமாக என்ன பண்ணோம்னா, கண்ட்ரோல் ஆஃப் இம்போர்ட்ஸ்ன்னு போட்டு இப்போ வந்து மேன்மேட் ஃபைபர் நிறைய இருக்குது. பல்ப்லேருந்துலாம் ஃபைபர் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஈரோடு பக்கத்தில் பள்ளிப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த மேன்மேட் ஃபைபர் பல்ப்புலேருந்து துணிமணி பண்ணுற ஃபைபர் பண்ணுறதுல அது one of the world's biggest market. இதுக்கு இன்க்ரீடியண்ட் வந்து நீ சைனாவில் இன்னும் இம்போர்ட் பண்ணால் ரொம்ப சீப்பு. ஆனால் நம்ம என்ன ரூல் பண்ணிட்டோம்னா, A one to A seven மாதிரி ஏழு ஏ இருக்குது. அதில் ஒரு குட்டி ஏ வந்து தான் இந்த ப ஃபைபர் பண்ணுறாங்க. A one to A seven சைனாலேருந்து import பண்ணலாம். ஏ செவனுக்கு கீழே இருக்கிறவன்னா சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு.
ஆ மட்டன் பேரை ஏன் மாற்றிக்குங்கிறீங்க.
எல்லாமே ஏ தான் நம்ம ஊரில், சர்வம் ஏ மயம். இவரோட அப்பாவோட பேர் சூரியன்லேருந்து எடுத்த பேர். அவர் வோடஃபோன் ஐடியாவில் காசு போடுறதுக்கு காசு இல்லைம்பார். சினிமா எடுக்கிறதுக்கு காசு இருக்குது, பெயிண்ட்டு கம்பெனி போடுறதுக்கு காசு இருக்குது, மற்றதுக்கெல்லாம் காசு. வோடஃபோன் ஐடியா மட்டும் அம்பேல்னு விட்டார். இது பெரிய ஏ இல்லை, இது கிளை ஏ. இது மாதிரி A one to A seven நிறைய பேர் வச்சுருக்கிறான். ஸோ இப்போ இந்த பள்ளிப்பாளையத்துலேருந்து வரது எக்ஸ்போர்ட் ஆகும். இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு டேரிஃப்.
இம்போர்ட்டு நீ பண்ண முடியாது. இது மாதிரி நீ ரூல் போட்டால் அவன் என்ன ஆகும்? நெக்கி கொண்டு போய் சைடில் வச்சுருவான். எந்த ஏரியாவில் உனக்கு எக்ஸ்பர்டீஸ் இருக்கோ அதில் தான் நீ கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ we cannot today நம்மளால் வந்து இந்த ஃபோன் இந்தியாவில் பண்ணுறோம் பண்ணுறோங்கன்னு, it is assembled in India, not made in India. சைனாலேருந்து component வாங்கி நம்ம அசம்பிள் பண்ணுறோம். ஸோ நம்மளோட காம்பிட்டன்ஸ் என்னென்னா இது மாதிரி டிசைன் பண்ணுறது. இன்டெல் மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் இங்கே டிசைன் இருக்குது.
நான் அதான் கேட்கணும்னு இருந்தேன். நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டாக. இதுமாரி நம்ம பெரிய பெரிய கம்பெனிலாம் நம்ம உலகத்தில் பார்த்தோம்னா மேலே இருக்கவன்லாம் ஒரு இந்தியன் ஆரிஜின் தான் தான். அப்புறம் ஏன் நம்ம ஊரில் இது ஆக மாட்டேங்குது?
அதுதான் முக்கியம்.
அதான் உங்களை கேட்குறேன். நாங்கள் காமன் மேன், நானும் சாது தான் உங்களை தான் கேட்க முடியும்.
அதான் நானும்
ஏன்னா நீங்கள் தான் பவர் எங்களுக்கு.
அதுதான் நானும் நானும் பவர் இல்லையே, நான் பவரில் இருக்கும்போது இதுதான் கேட்குறேன். இங்கேருந்து போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறவன் ஏன் இங்கே பண்ண முடியல? ஏன்னா இன்ஸ்பை இப்போ ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக நாலு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு. அமெரிக்காவில் நிஜம் இதுக்கு முன்னாடி ட்ரம்ப்புக்கு முன்னாடி எவனா டேலண்ட் இருந்தால் ஒரு சைடில் நாலு பேர், ரஷ்யாவில் டேலண்ட் இருக்கிறவங்க கூட ஓடி வந்து அமெரிக்கா வாட்ஸ்அப் ஆரம்பித்தது நாலு ரஷ்யன். ஸோ because அங்கே மார்க் ஆக்சஸ் டு ஸோ அங்கே ஆக்சஸ் டு கேபிட்டல் ரொம்ப ஈஸி.
ஈலான் மஸ்கே சவுத் ஆஃப்ரிக்கன். ம்
உனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னா உனக்கு கேபிட்டல் ஈஸியாக கிடச்சிரும்.
நம்ம ஊரில் பேரை மாற்றிக்கணும்.
ஆமாம், நீ வந்து A one to A seven இருந்தால் தான் உனக்கு கேபிட்டல் கிடைக்கும்.
அதுவும் வெளிநாட்டு கேபிட்டல் நீ வாங்கிக்கலாம்.
இல்லை மற்றவங்களாம் வெளிநாட்டு கேபிட்டல் வாங்கி பிஸ்னஸை பெருசாக்கி அப்புறம் நம்ம மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக வாங்கிப்போம்.
ம்
இப்போ லென்ஸ் கார்ட்னு ஒருத்தன் பண்ணோம்ல, it's a brilliant Indian story.
ம்
அது மேனுஃபேக்சரிங் எண்ட் டு எண்ட் அவன் இந்தியாவில் செய்கிறான், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறான், வெளிநாட்டு பிராண்டு வாங்கிட்டான்.
ம் இந்தியாவில் செய்கிறான். ம்
அவனுக்கு இனிஷியலாக இந்தியன் ஃபண்டிங்கே கிடையாது, எல்லாம் வெள்ளைக்காரன் போட்ட காசு.
எல்லாம் விலகாரம். ஐயோ,
இப்போ அவன் கம்பெனி எல்லாம் ரெடியாகி பெருசான அப்புறம் இந்தியனுக்கு விற்றுட்டாங்க.
ஜூஸ் சாப்பிட்டுட்டு பாக்கி தோலை நம்ம கிட்ட கொடுத்தாங்க.
நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு தோலரங்க சாப்பிட வேண்டியதுதான். ஏன்னா அது மாதிரி கம்பெனின்னு நம்ம போட மாட்டோம்.
இது சொல்யூஷனே இல்லைங்க.
இப்போ நான் ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கேன், ஹவுஸ் ஆஃப் ஹுவாயின்னு, ஈவ் டாங் அப்படின்னு எழுதினவங்கள பற்றி படிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் ம்
இந்த ஹவுஸ் ஆஃப் ஹுவாயி ஒருத்தன் வந்து ஒரு சாதாரண கம்பெனி ஆரம்பித்து இன்றைக்கி அது cutting edge five G six G technology வரைக்கும் போயிடுச்சு.
ஹுவாவே சொல்கிறீங்க?
ஹுவாயி அந்த பொண்ணை, அவனோட பொண்ணை கூட ஹாஸ்டேஜ் மாதிரி வச்சுருந்தாங்க அமெரிக்காவில் கொஞ்ச நாளைக்கு, கனடாவில்.
ஹுவாவே கனடாவில்.
அதாவது அமெரிக்காக்காரன் சொல்லி கனடாவில் பிடிச்சிருந்தான்.
ஆமாம், ஸ்பைலாம் பண்ணுறாங்கல்ல.
அவன் என்ன பண்ணான், ரெண்டு அமெரிக்கனை பிடிச்சி சைனாவில் உள்ளே தள்ளிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. That is the level China வந்து அவனோட
சப்போர்ட் பண்ணுறாங்க.
சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே நீ என்ன பண்ணணும்னா அந்த கம்பெனியை உடனே ஏவனுக்கு கொடுத்துடணும், இல்லாட்டா ஏ டூக்கு விற்றுடணும்.
இல்லை, நம்மளும் கம்யூனிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறேன்.
கம்யூனிஸ்ட் ஆனாலும் உனக்கு கரெக்ட் இன்டென்ட் இருக்கணும். ஏ ஒன் ஏ டூ எதை கொடுத்தாலும் ஏ ஒன் ஏ டூட்ட கொடுத்துரு, ஏதாவது ஒன்று ப்ராமிசிங்காக இருந்தால் ஏ ஒனுக்கு கொடுத்துருன்னு. இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு கம்பெனி இருந்தது தேஜஸ் நெட்ஒர்க்ஸ்னு, அது it started working.
ம் ம்
அவன்கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லாமல் அவன் டாட்டாட்ட விற்றுட்டு போயிட்டான்.
ம்
டாட்டா எவ்வளோ நல்லவானதாக இருந்தாலும் அவன் ஒரு பியூரோக்ராட்டிக் கம்பெனி, ஒரு கவர்மெண்ட் கம்பெனி மாதிரி அது. இனிமேல் அவ்வளோதான். தேஜஸ் வந்து ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும், கம்பெனி இருக்கும், பட் it cannot, இது வந்து கட்டிங் ஏஜ் டெக்னாலஜிலாம் அதை டெவலப் பண்ணாது.
ஹாவே ஆக முடியாது.
ஹுவாய் ஆக முடியாது. ஹுவாய் ஆனோன்னா அந்த ப்ரமோட்டரே அங்கே உட்காந்துட்டு இருக்கணும். அந்த அஞ்சு ப்ரமோட்டரே அவனுக்கு காசு கொடுத்துருக்கணும் யாராவது.
புரியுது. ஆமாம்
அவனுக்கு வந்து என்ன ஆனாலும் state should have injected money and left control with China ரெண்டு பேர்கிட்ட பண்ணிட்டான்.
ஆமாம்.
ஒன்று இந்த ஹுவாய் பண்ணான்னா, இன்னொன்று வந்து இந்த பிஒய்டி. நம்ம ஏன் பண்ணல? பத்து வருஷமாக நம்ம மேட் இன் இந்தியாவில் வெறும் சிங்கம் மட்டும் பண்ணி, அந்த சிங்கம் கூட சைனாலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் பண்ணோம்.
லோகோ நாங்கள் தான் தயார் பண்ணோம்.
லோகோ மட்டும் நம்ம தயார் பண்ணோம். Correct.
ஆமாம், design India, made in China.
Design in India, made in China.
Ah Apple அதான்.
ஆமாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ரூபா இறங்கிட்டுனா ஒன்றா தான் அது மெயினாக அஃபெக்ட் பண்ணும்.
ம். ஆனால் நீங்களும் அதே நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க, ரூபாய் இறங்க விடுங்க, ரூபாய் இறங்க விடுங்க, அப்போ தான் நல்லது, அப்போ தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ரூபா ஒரேடியாக பட்டுன்னு இறங்க விட்டேன்னா உன்னோட இன்ஃபோசிஸு, விப்ரோ அவனுக்கெல்லாம் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ். That is, இப்போ நீ ரூபாவை இறங்கி விட்டேன்னா ஃப்ரீயில் டடால்னு இறங்கி இருந்ததுன்னு வையே, உன் டிசிஎஸ் விப்ரோக்கெல்லாம் அந்த ஏஐ லாஸ் வந்தது இல்லை, அதை மேக்கப் பண்ணுறதுக்கு அவனுக்கு ஒரு advantage.
ம்.
So it would have been easier for the Too late இல்லை.
இப்போ டூ லேட்டுங்கிறீங்களா?
நீ மெதுவாக விற்று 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 கொஞ்சம் கொஞ்சமாக இருபத்தஞ்சி பைசா, ஐம்பது பைசா, முப்பது பைசான்னு இறக்கி விட்டு என்ன யூஸ்? எப்படியும் விழப்போடுறது நைன்ட்டி த்ரீக்கு. அதை ஒன் இயருக்கு முன்னாடியே விட்டுருந்தா இவங்களா போயிச்சிருப்பான். உன்னோட ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கும் உன்னோட ஐடி கம்பெனிக்கும் பஜாஜுக்கும் டிவிஎஸ், இந்த நாலு கம்பெனிக்கும் I T sector, pharma sector, T V S and பஜாஜுக்கு இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்கும்.
ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது.
இப்போ அந்த ஹுவாய் பண்ணுறத பஜாஜும் டிவிஎஸும் பண்ணுறாங்கன்னா நம்ம பேச மாட்டோம்.
ம்.
பஜாஜ் போய் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு டாமினன்ட் பிளேயர் ஆகிட்டு, நீங்கள் ராஜீவ் பஜாஜ் இன்டர்வியூ பேசுறச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதும் அவன் சோய்ச்சோர ஹோண்டாவை பற்றி தான் பேசுவான்.
ஆமாம்.
நீ எப்போ கேட்டாலும் உடனே திரும்பி ஹோண்டாட்ட வந்து இந்த சோய்ச்சோரியா ஹோண்டா எவ்வளோ பெரிய ஆளுன்னு பேசிகிட்டே இருப்பான்.
ம். அவங்க ரோபாட்ஸ்லாம் செய்கிறாங்க.
பஜ ஹோண்டாவும் பஜாஜையும் கம்பேர் பண்ணிகிட்டே இருப்பான்.
ம்.
At least is benchmarking himself against Honda.
Honda.
So அப்படி இருந்தாலும் அவன் என்ன ஆயிடுச்சுன்னா, வென் அவனோட கவசாக்கி பஜாஜ் ஃபெயிலியர் ஆனும்போது he developed his own scooter, main business scooter.
ம்.
ஸ்கூட்டரை விட்டுட்டு he got into bikes and today more than fifty percent of பஜாஜோட bike sales is outside India, only forty percent is in India.
ம்.
T V S அதை பார்த்து காப்பி அடிச்சு ஆஃப்ரிக்கா, சவுத் அமெரிக்காவில் மேக்ஸிமம் சேல்ஸ் டிவிஎஸ்.
ஸோ நம்ம ரூபாவை இறக்க விட்டோம்னா அவங்களை ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
இப்போ அவன் போய் நார்டனை வாங்கிட்டான். அவன் போய் நார்டனை வாங்கிட்டான், ஒரு பிரிட்டிஷ் பிராண்டு. இவன் போய் கேடிஎம் வாங்கிட்டான்.
So they are becoming from the lowest bike to the highest bike, they are doing the entire range.
I S.
So they have become global players. ஆனால் தான் அவங்களால லாஸே இல்லாமல் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பண்ணி இமீடியட்டாக லான்ச் பண்ணி மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ஸ்கூட்டர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இந்தியன் சாம்பியன்.
ம்
ஆனால் இந்த A one to A seven லிஸ்ட்டில் இவங்கெல்லாம் இருக்கவே மாட்டான். ஏன்னா அவன் டாலரில் கடன் வாங்க மாட்டான், டாலரில் இன்கம் வருது.
ஸோ அவங்களாம் பரம்பரை பரம்பரை சொத்துங்க. ஏ டூலாம் கஷ்டப்பட்டு ஒரே ஜெனரேஷனில் ஏர்ன் பண்ணியிருக்காரு.
கரெக்ட்,
அதை நீங்கள் அட்லீஸ்ட் கிரெடிட்டாவது கொடுக்கணும்.
கரெக்டாக பண்ண
ஒன்றுமே இல்லாமல் இருந்தார், இப்போ எங்கே இருக்கிறார்?
பத்தே வருஷத்தில் அடிச்சிட்டார்.
ஆமாம், ஃபோர்ப்ஸ் பில்லியனர் லிஸ்ட்லலாம் நம்பர் ஒன் நம்பர் டூலாம் போயிட்டு வந்திருக்கு.
கரெக்ட்.
ஸோ அடுத்த வாட்டி விஷ்ணு டெஃபினட்டாக ரிட்டர்ன் ஆகிடுவார். டென்ஷன் ஆகாதீங்க. ஏதோ எங்கள் அண்ணனும் நானும் ஏதோ நாங்கள் இதுமாரி தான் போய் அரட்டை அடிப்போம். அந்த அரட்டையை அவங்களோட ஷேர் பண்ணலாம்னு ஷேர் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்த வாட்டி விஷ்ணு உங்களை சந்திப்பார். Thank you for வாட்சிங் the video. Bye.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.